பெரியார் பேசுகிறார் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு நம்ம எல்லாரும் கூடியிருக்கோம். ஆதினி முன்னாடி வந்துருங்க. இது வந்து குழந்தைகளை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சியாக இந்நிகழ்ச்சி இருக்கு. அதனால குழந்தைங்களுக்கு தான் முக்கியத்துவம். ஏன்னா அடுத்த தலைமுறைகள் வர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்வு. இது தொடர்ந்து இது ஐந்தாவது நிகழ்வாக, மகிழ்ச்சி கலந்த நிகழ்வாக அமைந்திருக்கிறது. இப்ப நம்ம கிட்ட வந்து ஏற்கனவே அறிமுகமான தோழர்கள் இருந்தாலும் புதிதாக மகளிர் எல்லாம் கூட்டமா வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும் வந்து வீட்டுல ஒருத்தவங்க யாராவது இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு மீட்டிங் அப்படின்னு ஒரு பிரசன்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த கழகத்துல அந்த மாதிரி இருக்கும். ஆனா இந்த நிகழ்வு பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சிக்கலா வர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஒரு குடும்பமா வர குடும்ப நிகழ்ச்சியா மாறிடுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதே மாதிரி நிறைய குடும்பங்கள் இணைஞ்சு இந்த நிகழ்வு வந்து பெரிய அளவுல வரணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசையும் கொள்கையுமா இருக்கு. இப்ப வரவேற்பை ஆற்றுறதுக்கு பிரியா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெகதீஷ் அவங்க துணைவியார். இது வரைக்கும் இவங்க நிகழ்ச்சி பெரியார் நிகழ்ச்சியில நான் கலந்து நான் அது அதிகமா பார்த்ததில்லை. இப்ப தொடர்ந்து மூணாவது நிகழ்வா வந்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வருவாங்கன்ற மகிழ்வோடு அவர்களை வரவேற்புரையாற்ற வரவேற்கிறேன்.
வணக்கம். தாமதத்திற்கு மன்னிக்கவும். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறேன். மற்றும் நம்மை மகிழ்விக்கவிருக்கும் குழந்தை செல்வங்களாகிய குழந்தைகளையும் வரவேற்கிறேன். இந்த மேடை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே எளிதில கிடைக்காது. இப்ப ஒவ்வொரு ஏரியாவிலையுமே வந்து விழாக்கள் வைப்பாங்க. நம்ம குழந்தைங்களும் ஆசைப்படுவாங்க அதுல போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல போயிட்டு நான் ஒரு ஏரியால போய் என் குழந்தை கொஞ்சம் ஆசைப்படுறாங்க சேர்த்துக்குங்கன்னதுக்கு எங்க ஏரியா உள்ள வரக்கூடாதுன்ட்டாங்க. அது மாதிரி ஸ்டேஜ் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த குழந்தைங்க எல்லாம் இந்த வாய்ப்பை வந்து நல்ல முறையில பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி ஸ்கூல்லயுமே வந்து தனி திறமை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ண விட மாட்டாங்க ஸ்டேஜ்ல.
ஆனுவல் டே அப்படின்னு எடுத்துட்டோம்னா மொத்தமா 20 பேரு 30 பேரு அது மாதிரி சேர்த்து கூட்டத்துல அப்படி ஸ்டேஜ் ஃபுல்லா இருக்கும். அது மாதிரிதான் நம்ம குழந்தைங்களை பார்க்க முடியும். இங்க வந்து தனியா அவங்கவுங்க தனித்திறமைகளை வந்து வெளிப்படுத்த முடியும். அதனால குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா மச்சான் வில்வ மச்சான் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது குழந்தைகள் நேரம். முதலாவதாக கியூபா அவர்கள்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து கியூபா. நான் பெரியார் மணியம்மை பள்ளியில வந்து ஆர்கிடெக்சர் படிக்கிறேன், முதலாம் வருஷம். எனக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இது தலைப்புன்றதை தாண்டி ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். என்னன்னா, நம்ம நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, தோழர்கள் இருப்பாங்க, நம்ம கூட படிக்கிறவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னுடைய பெரியார் கொள்கையை எப்படி பாக்குறாங்கிறதும் அவங்களோட கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்றேன் அப்படிங்கறத சின்ன ஒரு உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இங்க நிறைய குழந்தைகள் இருக்கீங்க, நிறைய பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்றவங்க இருக்கீங்க. அவங்களாம் அவங்க நண்பர்கள்ட்ட ஏன் வந்து இப்போ என்னோட நண்பர்கள், நான் பள்ளி பருவம் முடிச்சுட்டு வந்தப்போ நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க, பெரியாரிஸ்ட் இருக்காங்கிறதே தெரியாது. பெரியார்னா யாருன்னு கேட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நான் வந்து நீங்க எந்த மதம், ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நம்ம கேட்போம் கண்டிப்பா. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டிருப்பாங்கல்ல, கண்டிப்பா கேட்டிருப்பாங்கல்ல எல்லார்ட்டையுமே. அந்த மாதிரி கேட்கிறப்ப நான் அந்த மாதிரி பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்றேன். அப்ப பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்றீங்கன்னா என்ன, நீங்க பெரியார கும்பிடுவீங்களா அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்னுடைய நண்பர்கள். ஏன்னா அவங்க மேல குற்றம் இல்ல, அவங்களுக்கு தெரியல. நான் அப்ப சொல்றது என்னன்னா, பெரியார் அப்படிங்கிறது அவருடைய கொள்கைய நம்ம வந்து கும்பிடுறதோ அந்த மாதிரி கிடையாது. பெரியார் யாரு அப்படின்னு கேட்டோம்னா இன்னும் தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னவரு, பெரியாரை பத்தி என்ன தெரியும், பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னவர். இதை மட்டும்தான் என்கிட்ட சொன்ன நண்பர்கள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நான் எப்படி புரிய வைக்கிறேன் அப்படின்னா, இப்ப என்கிட்ட வந்து எந்த மதம் எந்த ஜாதி அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, நான் மனித ஜாதி அப்படின்னு. இது ஏன் அப்படின்னா வீட்டுல சொல்லி கொடுத்தது, நானா ஒன்னும் கத்துக்கல, அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. வீட்டுல சொல்லி கொடுத்தது நான் அப்படியே போய் சொல்லுவேன். திரும்பி கொஞ்சம் வளர வளர கொஞ்சம் பெரிய நண்பர்கள் கிடைக்கும் போது அவங்களோட கொஸ்டின் என்னவா இருக்கும்னா, என்ன மனித ஜாதி, எல்லாருக்கும் ஒரு ஜாதி இருக்கு, எல்லாருக்கும் ஒரு மதம் இருக்கு, உனக்கு மட்டும் என்னன்றப்போ நான் அந்த கேள்விக்கான பதில் அப்ப தயங்கியிருக்கேன், நிறைய இடத்துல தயங்கியிருக்கேன். அதை நான் வீட்டுல வந்து இதுக்கு என்ன பதில் சொல்லணும், இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ புத்தகம் படி அப்படின்னு சொன்னதுதான் என்னுடைய பெற்றோர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அப்புறம் பெரியார் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன்.
டைரக்டா ஒருத்தவங்களை போயிட்டு பெரியாரை பத்தி படிச்சுக்கோங்க, இதுதான் பெரியார், நீ இதைதான் ஃபாலோ பண்ணணும்னு நீங்க நிறைய தோழர்கள் சொல்லி கொடுக்கறது கிடையாது. எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க புத்தகம் படிச்சு பெரியாரை நீங்க தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து அவங்க வந்து கற்றுக் கொடுக்கறது கிடையாது, நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்களா முன்னுக்கு வரணும்ன்றதுதான் இங்க நிறைய பெற்றோர்களுடைய ஆசையும் கூட. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த குழந்தைங்களுக்கு திணிக்கும் போது அது என்ன ஆகும்னா அது கட்டாயத்தின் அடிப்படையில் ஆயிரும். அப்பன்றப்ப அவங்களுக்கு அந்த பெரியார் மீது உள்ள விருப்பம்ன்றது போயிடும். ஆனா நம்மளா அதை தெரிஞ்சுக்கிறப்ப ரொம்ப வந்து ஒரு ஜாலியா நம்ம எப்படி பதில் சொல்லலாம் நம்மளோட நண்பர்களுக்குன்ற மாதிரி தெரிஞ்சுப்போம். அப்படிதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட கேள்வி கேட்கிறப்ப இப்ப கொஞ்சம் பெரிய பிள்ளையானவங்க எப்படி கல்லூரியில கேள்வி கேட்பாங்கன்னா, பெருசா எங்களுக்குள்ள விவாதம் வருது எப்படின்னா பெண் உரிமையிலையும் கடவுள் மறுப்புலையும் தான் எங்களோட விவாதம் வரும். விவாதம்ன்றப்ப சும்மா நம்ம எடுத்தோம் அப்படின்ற மாதிரி பேசிட முடியாது. ஏன்னா எல்லாருமே நம்மளுக்கு நண்பர்கள்ன்றப்ப கண்டிப்பா அந்த இடத்துல ஏதாவது நம்ம தப்பாவோ இல்ல நம்மளுடைய கொள்கையை திணிக்கிற மாதிரியோ ஆயிடக்கூடாது. அந்த இடத்துல ஒரு பிரிவு உண்டாயிரும். அதனால பார்த்து பார்த்து ஒவ்வொரு வார்த்தையும் பேசுற மாதிரி இருக்கும் கல்லூரி நண்பர்களோடையுமே. அப்படி பேசும்போது அவங்க என்ன கேட்பாங்கன்னா, பெரியார் என்ன சொன்னாரு, கடவுள் இல்லைன்ட்டாரு, அவ்வளவுதானே, அந்த மாதிரிதான் அவங்களோட பார்வை இருக்கும். இல்ல அப்படி கிடையாது, பெரியார் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்ற அளவுக்கு நம்ம பாடம் எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு இப்ப சொல்ற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா நம்மள பூமர் அப்படின்ட்டு போயிருவாங்க. ஆனா அந்த வார்த்தையெல்லாம் தாண்டி நம்ம வந்து பெரியார் இதுதான் அப்படின்னு பொறுமையா கேட்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட நம்ம வந்து பெரியார் செஞ்ச கருத்துக்கள், அவங்க பெண் உரிமைக்காக என்ன பண்ணாங்க, ஜாதி மறுப்புனா என்ன, மதம்னா என்ன அப்படின்றத நம்ம விளக்கவும் செய்யறோம். அதை கேட்டுக்கிற நண்பர்களும் இருக்காங்க. அதை நம்ம திணிக்கல, இந்த மாதிரி ஒரு கொள்கை இருக்குன்றத அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். அது சரியா தவறான்னு நீங்க பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரிதான் பெரியாரும் அதான் சொன்னாங்க. இப்போ அவங்க இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, கடவுள் இல்லைன்னு பட்டுன்னு எப்படி சொல்ற, நான் கடவுள் இல்லைன்னு எப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை எப்படி வந்தது அப்படின்னு நான் ஒரு கேள்வி எழுப்புவேன் அந்த இடத்துல. அப்படி எழுப்பும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஆமா அம்மா அப்பா வந்து கடவுள் இருக்குன்னாங்க, கடவுளை கும்பிடுன்னாங்க, நம்பிக்கை வச்சு நான் கும்பிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது தவறு கிடையாது, எல்லாருக்குமே ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கு. அதுல பெரியார் வந்து கடவுள் நம்பிக்கை வந்து அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கு நம்ம வளர்றதுக்கு அப்படின்னா அந்த கடவுள் நம்பிக்கையை முடிச்சவர் தான் பெரியார். மத்தபடி உங்களோட நம்பிக்கையை எந்த இடத்துலயுமே பெரியார் வந்து கொச்சப்படுத்தினது கிடையாது. அந்த மாதிரி என்கிட்ட கேள்வி எழுப்பும் போது நான் பதில் கேள்வி எழுப்பும் போது அவங்க சொல்லுவாங்க வீட்டுல சொன்னாங்க, ஆனா பெரியார் கொள்கைய வந்து பின்பற்றுங்க அப்படின்னு எங்க வீட்டுல எப்படி சொன்னாங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். நீ வந்து பெரியார படிச்சிரு, பெரியார் கொள்கையை தான் ஃபாலோ பண்ணணும்னு இப்படி சொல்லல, நீ படி, உனக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுக்கோ, அந்த மாதிரிதான் வீட்டுல சொன்னாங்க. அப்படின்றப்ப நான் எனக்கு படிச்சேன், அது கரெக்டா இருந்துச்சு, அந்த கேள்விகள் எனக்கு கரெக்டா இருந்துச்சு, அதனால நான் வந்து பெரியார் கொள்கையை வந்து கடைபிடிக்கிறேன் அப்படின்னு. பெரியார் கொள்கையை கடைபிடிப்பது என்பது கடவுள் மறுப்பு மட்டும் கிடையாது. அந்த இடத்துல பெண் உரிமை இருக்கு, ஜாதி மறுப்பு இருக்கு, மதம் மறுப்பு இருக்கு, இந்த மாதிரி நிறைய செய்திகள் இருக்கு. அது படிக்க படிக்க தெரிய தெரிய நிறைய யோசனைகள் வரும், பகுத்தறிவான கொஸ்டின்ஸ் வரும். அந்த கொஸ்டின்ஸ்க்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இருக்கு. இதை வந்து ஒரு விவாதமா எடுத்து, ஏன்னா நம்ம நண்பர்கள்ன்றப்ப நம்ம ஜாலியா எப்படி பேசலாம், எப்படி அவங்க கூட ஜாலியா இருக்கலாம் தான் யோசிப்போம். இதை வந்து வந்து ஒரு விவாதமா எடுத்துட்டு போற அளவுக்கு வந்ததில்லை இது வரைக்கும்.
அடுத்து வந்து பெண்ணுரிமை. பெண்ணுரிமை பத்தி பேசும்போது நான் பெண்கள் மேல்நிலை பள்ளியில தான் படிச்சேன். அதனால அங்க வந்து எப்படி இருந்துச்சு, அது நிறைய கேள்விகள் எப்படி இருக்கும்னா, நான் இந்த பாலோப்ரான் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிச்சேன். அங்க வந்து ராமகிருஷ்ணா தான் அவங்களோட மேனேஜ்மெண்ட் தான். அப்ப வந்து பெண்கள் மேல்நிலை பள்ளி, ஆண்கள் மேல்நிலை பள்ளி ரெண்டு பள்ளியுமே அவங்களோடதுதான். அப்ப வந்து எங்களுடைய உடை என்ன உடை அப்படின்னா ஆஃப் சாரி. ஆஃப் சாரினா வந்துட்டு ஏன் ஆஃப் சாரி? இப்ப வரைக்கும் இப்ப கால மாற்றம் நிறைய நடந்திருக்கு. இது ஒரு சாதாரண உடை பிரச்சனை அப்படின்றத தாண்டி எதுக்காக ஆஃப் சாரி அந்த மாதிரி நான் கேள்வி எழுப்பியிருக்கேன் நிறைய இடத்துல. இப்ப நண்பர்களோட பேசியிருக்கேன். இப்ப நண்பர்களுக்கும் நிறைய பேருக்கு அது சைக்கிள் ஓட்டும் போதும் சரி, அவங்களுக்கு அது வந்து எப்படி சொல்றது, கம்ஃபர்டபுளா இருக்காது. அவங்களுக்கு அது வந்து நம்ம செய்யற வேலை அதனால அப்படி இருக்காது. அவங்களுக்கு ஓடுவாங்க, விளையாடுவாங்க, சின்ன குழந்தைங்க, அந்த இடத்துல அந்த உடை கம்ஃபர்டபுளா இருக்காதுன்றப்போ ஏன் அப்ப அந்த உடையை வச்சிருக்கணும், மாத்திரலாமே. முன்னாடி பல ஒரு 30 வருஷம் 40 வருஷம் முன்னாடி கொண்டு வந்தப்ப அந்த உடை வந்து நம்மளுக்கு இருந்துச்சு. இப்ப எவ்வளவோ நம்ம பேண்ட் சட்டை போடுறோம், எவ்வளவோ உடை மாற்றங்கள் வந்துருச்சு, ஏன் இன்னமும் அது அப்படின்னு நான் கேள்வி எழுப்பினப்ப அவங்க சொன்னது வந்து கலாச்சாரம். கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க. அடுத்த கேள்வி நான் எழுப்பினது என்னன்னா, கலாச்சாரம் என்பது பொதுவானது, இப்ப வரைக்குமே கலாச்சாரம் என்பது பொதுவானதுன்றது அவங்களே சொன்ன பதில். இது வந்து பொதுவானது தானே, நம்மளோட கலாச்சாரம் இன்ன வரைக்கும் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தா ராமகிருஷ்ணான்றது பொதுவான ஒண்ணு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அப்ப ஆண்களுக்கு வேஷ்டி சட்டை வைக்கலாமேன்றதுதான் என்னோட கேள்வியா இருந்துச்சு. ஏன்னா அவங்க கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது எப்படி அவங்களுக்கு இதுவா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்ப அதே தானே எங்களுக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்வி எழுப்பியிருந்தேன் அப்பயும் பள்ளியிலையும். அப்ப எங்க ஆசிரியர் வந்து அவங்களோட பதில் சிரிப்பா மட்டும்தான் இருந்துச்சு, அவங்களால பதில் சொல்ல முடியல. அந்த இடத்துல பெரியார் கொள்கையை பின்பற்றுறது ஒரு பகுத்தறிவோட கேள்வி கேட்டது எனக்கு என்ன நினைச்சு பெருமையா இருந்துச்சு. அதே கேள்வியை வந்து என் நண்பர்கள்ட்ட யோசிச்சு பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்கன்னு சொன்னப்ப அவங்களுக்கும் அது சரியாதான் பட்டுச்சு. இது ஒரு விஷயம். அடுத்து இப்ப கல்லூரி போனோம்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே படிக்கிற மாதிரி இருவருக்கும் சமம், எல்லாமே சமம்ன்ற மாதிரிதான். இப்ப வகுப்புலயே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு இருந்தாங்கன்னா, வகுப்பை ஒருங்கிணைக்கிறவங்க இருந்தாங்க, ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேருமே இருக்கணும்ன்றதுதான் பெரியார் பல்கலைக்கழகம் அப்படின்றதுனால சமம் அப்படின்றது அங்க முழுக்க முழுக்க எல்லா விஷயத்திலயுமே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ என்னோட ஆண் நண்பர்கள், இப்ப ஆண் நண்பர்கள் வர வர அவங்க என்ன எனக்கு பெண்ணுரிமையை பத்தி கேள்வி கேட்பாங்க. பெண்ணுரிமைங்கிறது சரி, முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப பெரியார் மாற்றம், பெரியார் வந்ததுக்கு அப்புறம் மாற்றம் அடைந்தது எல்லாமே சரி. ஆனா பெண்களுக்கு அதிக உரிமை, ஆண் வந்து இப்ப கம்மியாயிட்டே போறாங்க, பெண்களுக்கு வந்து அதிக உரிமை கொடுக்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி ஆண் நண்பர்கள் என்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு நான் சொன்னது என்னன்னா, நீங்க போய் படிச்சு பார்க்கணும். முதல்ல பெண்கள் எப்படி இருந்தாங்க, இப்ப பெண்கள் எப்படி வளர்ந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏன் உரிமை தராங்க, உரிமை தராங்க, உரிமை தராங்கன்னா எதுக்கு தராங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுட்டு வந்துட்டு அப்புறம் என்கிட்ட கேள்வி கேளுங்க அப்படின்ற மாதிரி எனக்கும் அவங்களுக்கும் விவாதம் நடந்திருக்கு.
இந்த மாதிரி சின்ன சின்ன விவாதங்கள், பெரிய விவாதங்கள் எல்லாமே நம்ம வந்து கடந்துதான் வந்துகிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இதுலதான் நம்ம இருக்கோம். ஏன்னா இங்க நிறைய பேருக்கு இது என்ன, எதனால பெரியார் கொள்கையில இருக்காங்க, அவங்க இருக்காங்க, கடவுள் மறுக்கிறாங்க, அவங்க நம்புறாங்க, அப்படி இல்லாம அவங்களுக்கு புரியுற விதத்துல நம்ம எடுத்து சொன்னா கண்டிப்பா அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம ஆசிரியர் ஐயா சொல்ற மாதிரி அவங்க மண்டையில வந்து ஜாதி, மதம், கடவுள் அப்படிங்கிறது ஊறி கிடக்கு குழந்தையில இருந்தே. அப்படின்றப்ப அவங்களோட கேள்விகள் அவங்களோட பார்வையில சரியானதுதான். அதுக்கான தெளிவான பதில் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்றப்ப அதை நம்ம தெளிவா சொல்லலாம். தெளிவா சொல்றப்ப அவங்களுக்கும் புரியும், அவங்களும் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்றதுன்றது கடவுள் மறுப்பு மட்டும் கிடையாது. இங்கேயே நம்ம கூட்டத்திலேயே வந்து நிறைய தோழர்களை வந்து பகிர்ந்துருக்காங்க. கடவுள் மறுப்பை தாண்டி எவ்வளவோ இருக்கு. ஒரு பெண் உரிமையா இருக்கட்டும், ஜாதி மறுப்பா இருக்கட்டும், நிறைய விஷயம் இருக்கு. அதனால ஒரு குழந்தையில இருந்து எப்படி பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்ணணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல எப்படி எல்லாம் நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படின்றத நம்ம படிச்சு நிறைய தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இங்க இருக்க குழந்தைங்களும் வளர வளர உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய கேள்விகள் வரும். அந்த கேள்வியில எந்த இடத்துலயுமே நம்ம நின்றக்கூடாது, எல்லாருக்கான பதிலையும் நம்ம படிச்சு வச்சுக்கணும் அப்படின்றது என்னோட வாழ்க்கையில நான் பார்த்த சின்ன விஷயம். நன்றி.